பீர்க்கங்காயில் நீங்கள் நிறைய விதத்தில் பொரியல் பண்ணி பார்த்துருப்பீங்க. பட் இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இதோட எப்போவுமே நீங்கள் இந்த மாதிரி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த PeerkangaiPoriyal. இந்த PeerkangaiPoriyal idli, dosa, chapati, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே மெயின் டிஷ்ஷாகவே சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு கூடவே 2 பச்சை மிளகாயை நான் கீறி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுத்ததை இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டுங்க. கூடவே நான் இன்றைக்கி 7 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் பூண்டை தட்டிட்டு கூட சேர்த்தாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி அப்படியே சேர்த்துருக்கேன். அடுத்ததான் நம்மளுக்கு பொரியலுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு இந்த ஸ்டேஜில் சேர்க்கும்போது வெங்காயமும் சீக்கிரமாக வதங்கி வரும். இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இதில் குட்டியாக ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலரி விட்டுருங்க. இதெல்லாமே ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுட்டு கூடவே காரத்துக்காக ஒரு 1/4 ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பீர்க்கங்காயோடைய தோல் எடுத்துகிட்டு அதை கட் பண்ணுறதுக்குள்ளே ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலையை நான் கொஞ்சமாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் இந்த ஸ்டேஜில் இது கூட ஆட் பண்ணிவிட்டு அடுத்ததை நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீர்க்கங்காயை இது கூட சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுருங்க. பீர்க்கங்காயிலே பார்த்தீங்கன்னா நிறைய நீர் சத்து இருக்கிறதுனால நம்ம 2 நிமிஷம் வதங்கினாலுமே அதுலேயே இருந்து லைட்டாக தண்ணி வர மாதிரி இருக்கும். அடுத்ததாக இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு இப்போ மசாலா பீர்க்கங்காய் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வேக விடுங்க. இந்த PeerkangaiPoriyal பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் ரெசிபியும் கூட. பீர்க்கங்காயில் இருக்கிற ஃபைபர் கண்டென்ட்டும் வேர்க்கடலையில் இருக்கிற ப்ரோட்டீன் கண்டென்ட்ஸும் நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இப்போ பாருங்க, தண்ணி எல்லாம் நல்லா வற்றிட்டு நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சுட சுட சாதத்தோடு இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இதோடைய டேஸ்ட் சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் இந்த PeerkangaiPoriyal ரெசிபியை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கூடவே நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. See you, bye.